சமீப காலமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவனுக்கும் புரட்சி தமிழகம் பறையர் பேரவையினுடைய மாநில தலைவர் ஏர்போர்ட் மூர்த்திக்கும் ஒரு இடையே ஒரு போரே நடந்துகிட்டு இருக்குது. ஏர்போர்ட் மூர்த்தி ஒரு சேனலுக்கு இன்டர்வியூ கொடுக்கும்போது ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறாரு. திருமாவளவன் தமிழரே கிடையாது, திருமாவளவன் தெலுங்குங்க, அவன் திம்ம வாழணும், அதுதான் அவனுடைய ஒரிஜினல் பேர். அவர் வந்து தமிழர்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி ஆனால் நிறைய சோசியல் மீடியாவில், ட்விட்டர் பக்கத்தில், யூடியூப்பில் திருமாவளவன் தெலுங்கர் தெலுங்கர் அப்படிங்கிற மாதிரியான நிறைய பதிவுகள் வந்துச்சு. ஆனால் அதெல்லாம் ஒரு புரளியாக இருக்கலாம் அப்படின்னு தான் எல்லாரும் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி என்ன சொல்கிறார் அப்படின்னா, என்கிட்ட ஆதாரம் இருக்குது, இந்த ஆதாரத்தை வச்சுக்கிட்டு தான் நான் சொல்கிறேன், 100% திருமாவளவன் தெலுங்கர் தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறார்.
தமிழர்கள் இணைவதை யார் வந்து வெறுப்பா, யார் தடுப்பா? தெலுங்கர்கள் தடுப்பார்கள், இல்லை திராவிடர்கள் தடுப்பார்கள். திருமாவளவன் தடுக்கிறாரு. அப்போது இது நாள் வரை ஒரு ஆசிலேஷன்லேயே நான் இருந்தேன். திருமா வந்து தமிழரா தெலுங்கரா, எல்லாரும் தெலுங்கரன்றான், அவர் பேர் வந்து திம்மவாளுன்றானுவா. But today I came to one conclusion, அவர் வந்து தெலுங்கர் தான், 100% அதில் மாற்றமே இல்லை. இல்லை நாங்களாம் கன்க்ளூஷன் கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். நானும் பல பேர்கிட்ட 18க்கு அப்புறம் நான் பல பேர்கிட்ட பேசிட்டேன். யாரெல்லாம் எங்கிட்ட வந்து திருமாவளவன் திம்மவாளு அப்படின்னு சொன்னாங்களோ அவங்களாம் நான் ஒரு லிஸ்ட்டு போட்டு வச்சுருந்தேன். அவங்கெல்லாம் கன்ஃபார்ம் பண்ண, நான் அன்றைக்கே சொன்ன மூர்த்தி நீ கேட்டியா கேட்டியா கேட்டியான்னு சொல்கிறாங்க. இன்னும் வந்து ரீகன்ஃபார்ம் பண்ணோம்னா அவரை வந்து எங்கள் சாதியிலேருந்து எடுத்துருவோம். பறையர் சாதி சமூகத்திலிருந்து அண்ணன் திருமாவளவனை திம்மவாளுவை எடுத்துருவோம். அவர் பறையர்லாம் அதில் சொல்லக்கூடாது, ஏமாற்றக்கூடாதுன்னு நாங்கள் ஒரு தீர்மானத்தை போட்டு.
இந்த குற்றச்சாட்டு வைக்கக்கூடிய இந்த விமர்சனத்துக்கு திருமாவளவன் என்ன பதில் சொல்ல போகிறாருன்னு பார்த்தா, அவர் எந்த பதிலும் சொல்லாமல் விடுதலை சிறுத்தைகளை சேர்ந்த திருமாவளவனுடைய அடிவருடிகளாக இருக்கக்கூடியதுகளை ஏர்போர்ட் மூர்த்திக்கு எதிராக ஏவி விடுறாரு. அதுக்கு வந்து ஏர்போர்ட் மூர்த்தியோட காரை உடைக்க, அவரை வந்து அச்சுறுத்த, அவர் எதிராக கோஷம் போட, அவரை அடிக்க பாய, இந்த மாதிரி விஷயத்துல தான் ஈடுபட்டு இருக்கிறாங்க. எப்படி திமுக கூடாரத்தை சீமான் காலி பண்ணுறாரோ அதே மாதிரி விசிகா கூடாரத்தை ஏர்போர்ட் மூர்த்தி காலி பண்ணிட்டு இருக்கிறாரு. பறையர் சமூக இளைஞர்கள் ஃபுல்லாக இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி பின்னாடி அணிதிரள தொடங்குறாங்க. தொடர்ந்து தமிழ்நாட்டில் பல்வேறு நகரப்பகுதிகளில் அரசியல் விழிப்புணர்வு மாநாடை ஏர்போர்ட் மூர்த்தி நடத்திக்கிட்டு இருக்கிறாரு.
பறையர் சாதி பற்றும் பெருசாதி நட்பும் பறையர் பேரினம் ஒன்று கூடும் பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு. நாள் மே 31 சனிக்கிழமை காலை 10 மணி முதல் 1 மணி வரை. இடம் அண்ணாதுரை சந்திரா மஹால், வண்டிக்கார தெரு, திட்டக்குடி தாலுகா ஆபீஸ் அருகில். மாநில தலைவர் ஏர்போர்ட் தா மூர்த்தி அழைக்கிறார். திராவிடத்திலிருந்து மீள்வோம், தமிழகத்தை சேர்ந்தே ஆள்வோம். புரட்சி தமிழகம் பறையர் பேரவை. அனைவரும் வாரீர் வாரீர் வாரீர்.
இதுதான் திருமாவளவனுடைய அரசியல் வாழ்க்கைக்கே வேட்டு வைக்கிற விதமாக இருக்குது. இப்போ ஏற்கனவே மே 18 சமயத்தில் ஒரு மாநாடு நடத்தினார்.
இப்போ மீண்டும் வந்து கடலூர் மாவட்டத்தில் ஒரு மாநாடு நடத்த இருக்கிறாரு. அதுவும் பறையர் சாதி பற்றும் பிற சாதி நட்பும் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன் வச்சு ஏர்போர்ட் மூர்த்தி நகர்றாரு. அதாவது நீ பறையனா இருக்கிறேங்கிறத பெருமையாரு, அதே சமயத்தில் மற்ற சாதி சமூக மக்களோடு நம்மளுடைய தமிழ் சமூக மக்களோடு இணக்கமாக நட்போடு நீ இருக்கணும் அப்படிங்கிறத அவர் வலியுறுத்தி பேசுறனால திருமாவளவனுடைய சாதி வெறியை தூண்டி பிழைக்கக்கூடிய அந்த அரசியல் பிழைப்புக்கு வேட்டு வச்ச மாதிரி ஆயிப்போச்சு. வர 2026 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பாக ஏர்போர்ட் மூர்த்தி வேட்பாளராகவும் நிறுத்தப்படலாம் அப்படின்னு நாம் தமிழர் வட்டாரங்கள் சொல்றாங்க. ஏர்போர்ட் மூர்த்தி சொல்ற மாதிரி திருமாவளவன் தமிழனே கிடையாது, அவர் தெலுங்குரு, அவர் திம்ம வாழணும் அப்படிங்கிறது உறுதியாயிருச்சுன்னா, இத்தனை வருஷமா ஒரு தெலுங்கன் ஒரு தமிழ் சமூகத்தை, அதுவும் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பறையர் தமிழ் சமூகத்துக்கு தலைவனாக இருந்துக்கிட்டு எப்படி ஏமாத்திக்கிட்டு இருந்திருக்கான் அப்படிங்கிறத ஏற்கவே முடியல. அதுக்கான பதிலடியை அந்த மக்கள் திருப்பி கொடுத்தாங்கன்னா திருமாவளவன் தாங்குவாராங்கிறது கேள்விக்குறி தான். இன்னைக்கு தமிழ்நாட்டில் பொதுத்தல தலைவராக அண்ணன் சீமான் உருவெடுத்திருக்கிறாரு. குறிப்பாக ஏதாவது ஒரு தமிழர் அரசியல் கட்சி தொடங்கினார்னா அந்த தமிழர் எந்த சாதியோ அதை வச்சே அவரை முடக்கிடுவாங்க. ஆனால் அண்ணன் சீமான் மட்டும்தான் இந்த திராவிட சூழ்ச்சியிலிருந்து தப்பிச்சு இன்னைக்கு மேலே பொதுத்தல தலைவராக அடையாளப்பட்டிருக்கிறாரு. எல்லா சமூகத்தை சேர்ந்த இளைஞர்களும் எல்லா சமூகத்தை சேர்ந்த மக்களும் சீமானுக்கு வாக்கு செலுத்துறாங்க. அவரோட சாதியை பார்க்காம அவரை தமிழராக ஏற்றுக்கொண்டு அவருக்கு வந்து ஆதரவு கொடுக்குறாங்க. இன்னும் ஒருபடி மேலே போய் இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிறமொழியாளர்களும் அண்ணன் சீமானுக்கு ஆதரவு கொடுக்க தொடங்கியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் தெலுங்கர்கள் இருக்கிறாங்க, கன்னடர்கள் இருக்கிறாங்க, சௌராஷ்டிரா மொழி பேசக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. அவங்களும் இப்போ அண்ணன் சீமானை ஆதரிக்கிறாங்க.
நாமெல்லாம் இவங்களாம் இந்த தமிழ் தேசிய அரசியல் களத்துல சீமான் மீது ஒரு பார்வை இவர்கள் செலுத்த நேரிடும் அப்படின்னு நினைக்காதவங்க எல்லாம் சீமான் அரசியலை சரின்னு பேசுறாங்க. மாற்று இனத்தவர் கூட சீமான் பேசுறது சரிதாங்க அப்படின்னு பேசுறாங்க. அது ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. அதாவது இன ரீதியாக சொல்லி தெலுங்கர்கள், சௌராஷ்டிராக்கள், அது மாதிரி ஆட்கள் கூட இல்லைங்க அவர் பேசுறதுல ஒரு நியாயம் இருக்கு அப்படின்னு பேசும்போது, அதை கேட்கிற போது நமக்கு ஏதோ ஒரு மாற்றத்தை நோக்கி போறதை நான் உணர்கிறேன்.
எந்த விஷயத்தில் அப்படின்னா, சீமான் அன்னைய வந்து அடிக்கடி பேசுகிற விஷயம், இயற்கை வளங்கள் கொல்ல போகுது, மலையை திரும்ப உருவாக்க முடியுமா, மலையை அவன் கல்குவாரிங்கிற பேரில் உடச்சி நொறுக்கிறானே, தரமட்டமாக ஆக்குறானே, இதை பார்த்துட்டு வேடிக்கை பார்க்குறீங்களே அப்படின்னு மக்களை பார்த்து அவர் கேட்கக்கூடிய கேள்விகள் எல்லாம் எல்லா மக்களையுமே வந்து அசைக்கக்கூடிய ஒரு விஷயம். மரத்தை வெட்டுறது, மண்ணள்ளி விற்கிறது, இயற்கை வளங்கள் கொள்ளை போகிறதுக்கு எதிராக தொடர்ந்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவர், ஒரே குரல் அப்படின்னா அது அண்ணன் சீமான் மட்டும்தான். வேறு எந்த கட்சியும் பேசுறதில்ல. அந்த விஷயத்தில் உடன்படுறதா பிற இன மக்கள், பிற மொழி பேசக்கூடிய சகோதர சகோதரி மக்கள் கூட சொல்லியிருக்கிறாங்க. இதன் மூலமா சீமான் ஒட்டுமொத்த தமிழர்கள் ஏற்றுக்கொண்ட தலைவராக மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் வாழக்கூடிய பிற மொழியாளர்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தலைவராக உருவெடுத்துக்கிட்டு இருக்கிறார். நியூஸ் டிஎன் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்கு. இந்த சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா 5 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க.
இந்த சேனல்காரனோட வேலையே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து அண்ணன் சீமானை விமர்சிக்கிறது, நாம் தமிழர் கட்சியை கேலி கிண்டல் பண்ணுறது. சீமானனை சிரிச்சா சரி, அவர் பாடுனா சரி, அந்த அவர் பேசுனா சரி, எதனாலும் அதை விமர்சனம் பண்ணி கேலி கிண்டல் பண்ணி நக்கல் நையாண்டி பண்ணி ஒரு காணொலி போட்டு அதில் ஒரு சுகம் காண்றது. இதுதான் இவனோட வேலையே. 100 வீடியோ போடுறாருன்னா 60 வீடியோக்கு மேலே சீமானை கிண்டல் பண்ண வீடியோ தான். எதுக்கு விமர்சனம் பண்ணணும்? அவர் என்ன எம்எல்ஏ இருந்து மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை செய்யாமல் ஏமாத்தினாரா, கொள்ளையடிச்சாரா, ஊழல் பண்ணாரா, இல்லை சாராய கடையை திறந்து விட்டு குடியை கெடுத்தாரா? எந்த ஒரு கெட்டதையும் இந்த மக்களுக்கு செய்யலை. திரள் நிதி வாங்கிட்டாரு, திரள் நிதி வாங்கிட்டாருங்கிறான். நன்கொடைய விருப்பம் இருந்தால் போடுங்க மக்களே, 10 ரூபாவோ 1 ரூபாவோ உங்கள் விருப்பம் தான் சொல்கிறோம். திமுக காரன் மாதிரி கடைகளில் போய் அடித்து உடச்சி மிரட்டி கத்தியை கட்டி நாங்கள் காசு பறிக்கலையே, வழிப்பறி பண்ணலையே, மக்களே தன்னார்வத்தோட கேட்காம கொண்டு வந்து கொடுக்குறான். இப்படிப்பட்ட ஒரு மாற்று அரசியல் கட்சி வரணும், அது வளரணும், அது நிற்கணும், அது நிலைக்கணும்னு மக்கள் நினைக்கிறான். அப்படி பார்த்தா திரள் நிதி அப்படின்னு பார்த்தா உன் சேனல் கூட திரள் நிதி தான். நீ மெம்பர் பட்டன் வச்சு ஜாயின் பண்ணுங்க, என் சேனலை எல்லாரும் ஜாயின் பண்ணுங்க, மாதம் மாதம் எல்லாரும் காசு கொடுத்து என் சேனலை வளர்ச்சிக்கு உதவுங்க, நீ பிச்சை எடுக்கிறியா, அதுக்கு பேர் என்ன? அதுவும் திரள் நிதி தான். ஆளுகிற அரசு அவ்வளோ அநியாயங்களை மக்களுக்கு எதிராக பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போ கூட அனகாபுத்தூரில் வீடுகளை இடித்து தரமட்டமாக்குது, அதை பற்றி இவன் வீடியோ போட மாட்டான். ஆனால் சீமானை நோன்றது தான் இவனோட வேலை. அப்போ இவன் யாராக இருப்பான்? கொல்ட்டியாக தான் இருப்பான், இல்லை திமுகவோட சொம்பா இருப்பான். ஒரு ஆய்வறிக்கை என்ன சொல்லுது அப்படின்னா, சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் விமர்சிக்கிறதுல 99% பேர் பிறமொழியாளர்களாக இருக்கான், 1% தான் தமிழனாக இருக்கான். அந்த 1%மும் புரிதல் இல்லாமல் இருக்கிறான். அவன் புரிஞ்சுக்கிட்டான்னு வச்சுக்கோ, அவனும் நாம் தமிழர் கட்சியை நோக்கி ஓடி வந்துடுவான். இதில் வந்து மே 18 பொதுக்கூட்டத்தை ரொம்ப கேவலமாக சித்தரித்து இவன் காணொலி போட்டனால நாம் தமிழர் கட்சி சிலவங்க அவனுக்கு தொடர்பு கொண்டு, ஏன் தம்பி இப்படி பண்ணுற, அது எவ்வளோ முக்கியமான ஒரு நிகழ்வு, தமிழர் உணர்வு சார்ந்த விஷயம், அதை வந்து விமர்சனம் பண்ணாதீங்க தம்பின்னு தன்மையாக சொன்னதை என்ன மிரட்டிட்டாங்க, நாம் தமிழர் கட்சி தம்பிகள்லாம் என்ன மிரட்டுறாங்க அப்படின்னு அதை ரெக்கார்ட் பண்ணி அது ஒரு வீடியோவை போட்டு சுகங்கான்றான் இந்த திராவிட பையன். அவன் சொல்லும்போது சொல்கிறான், நீ போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்பியா கொடு, என்ன மேலே கேஸ் போடுவியா போடு, உன்னால் என்ன முடியுமோ நீ பண்ணிக்கோ, உன்னால் என்ன எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு ரொம்ப அழுத்தமாக சொல்கிறான். அப்போ இது எதை காட்டுது? இதுவே காட்டுது உன் பின்னாடி ஆளுங்கட்சி இருக்கிற திமிரில் தான் நீ ஆடுற அப்படின்ட்டு. நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகின ஜெகதீச பாண்டியன் தொடர்ந்து யூடியூப்ல எல்லா சேனல்லையும் போய் பேட்டி கொடுத்து அண்ணன் சீமான் மேலே சேத்த வாரி இறச்சிக்கிட்டே இருக்காரு. அதாவது மே 18 கூட்டமே கூடலையாம், அது கூடின கூட்டம் வெறும் ஒரு 10,000 பேர் கூட இருக்க மாட்டாங்களாம், அதிகபட்சமாக 10,000 பேர் இருப்பாங்களாம். அங்கே இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்கிற மாதிரி கேமரா ஆங்கிள் காட்டி நம்ம ஏமாத்துறோமா மக்களை?
அதாவது பார்க்கறதுக்கு நீங்க வந்து அது வந்து ஒரு குறைஞ்சபட்சம் எனக்கு தெரிஞ்சு ஒரு 10,000 பேருக்குள்ளதான் இருப்பாங்க.
இல்லையே, பெரும் கூட்டம் தானே உங்க கொண்டாடிட்டு இருக்காங்க.
இல்ல அதாவது இல்ல அது நம்ம வைக்கிற ஃப்ரேம்ல இருக்குது.
பாக்கும்போது லைவ்ல பாக்கும்போது நல்ல கூட்டம் வந்த மாதிரி தானே இருந்தது.
அது அது அதாவது சொல்றேன், வெளியே பார்க்கறவங்க என்னன்னா, நீங்க அங்க ஒரு நாற்காலி போடுறீங்கன்னா அந்த நாற்காலியோட சைஸ் 1.5 1.5 தான். ஆனா ஒரு மனிதன் புழங்குகிற இடம் வந்து 9 அடி 9 ஒரு ஆளுக்கு விடணும். நடுவில் இருக்க இடம், முன்னாடி இருக்க இடம், இதெல்லாம் சேர்த்து அவங்க சொல்ற இப்ப சொல்றாங்க. நீங்க உங்களுக்கு தெரியும், வன்னியர் சங்கத்தினுடைய மாநாடு அன்பு மீது தங்கும் போது அது நீங்க சொல்றீங்களே, அது வந்து ஏன்னா நான் அங்க போயிருந்தேன், கிட்டத்தட்ட 2500 அடிக்கு மேல நீட்டமே, அதே அளவுக்கு அகலமும் போட்டிருந்தாங்க. 1,25,000 நாற்காலி போட்டிருந்தாங்க. அது கூட்டம். இது வந்து
அது முழுசா ஃபுல் ஆகலங்கிறது வேற வந்தது.
இல்ல, அதாவது என்னன்னா,
அப்ப நீங்க வேணுங்கிறவங்களுக்கு அவ்வளவு கூட்டங்கிறீங்களா?
இல்ல நீங்க இந்த கூட்டத்தை அந்த கூட்டம், அதாவது நான் என்ன சொல்றேன்,
1.5 லட்சம் பேர் நாற்காலி போட்டா நாற்காலி எல்லாம் முழுமையா நிரப்பப்பட்டதான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
நான் இன்னும் முடிக்கவே இல்லை. நான் என்னன்னா,
அந்த நெறியாளரே அவரை காரி துப்புறாங்க. சார் என்ன சார் கொஞ்சமாவது வாஸ்தவமாக பேசுங்க, அப்படி ஒன்றும் தெரிலையே, பெரிய கூட்டம் சார், 25,000 சேர் போட்டிருந்தாங்க, அதுவே நிறைஞ்சி மிகப்பெரிய அளவில் மக்கள் தரையில் உட்காந்துருந்தாங்க, நீங்கள் அந்த காட்சியெல்லாம் சோஷியல் மீடியாவில் பார்க்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த கட்சியில் இதற்கு முன்னாடி பயணிச்சிருக்கிறோமே, இத்தனை வருஷமாக தம்பிகளோட உழைப்பை நம்ம நேருக்கு நேராக பார்த்துருக்கோமே அப்படிங்கிற ஒரு நன்றி விசுவாசம் கூட இல்லாமல் இப்படிப்பட்ட ஒரு போலியான குற்றச்சாட்டை வச்சு யாரை சந்தோஷப்படுத்த விரும்புகிறார் ஜெகதீச பாண்டியன்? கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் திமுக வர்த்தக பிரிவு தலைவராக இருந்த சர்புதீன் அப்படிங்கிறவர் திமுகலேருந்து விலகி நாம் தமிழர் கட்சியில் அண்ணன் சீமானை சந்திச்சு தன்னை இணைச்சிக்கிறாரு. இது ரெண்டு விஷயத்த உணர்த்துது. இன்னும் 8-10 மாசத்துல தேர்தல் வரப்போகுது. இப்படிப்பட்ட சூழலில் பொதுவாக அரசியல் கட்சிகள் என்ன நினைக்கும், அடுத்து எந்த கட்சி ஜெயிக்க போகுதோ, எந்த கட்சி ஆட்சி அமைக்க போகுதோ அந்த கட்சி கூட போய் நின்னா தான் நமக்கு பலம், ஜெயிக்கிற பக்கம் நிற்கிற மனப்பாங்கோட தான் எல்லாரும் யோசிப்பாங்க. ஆனால் இவர் திமுகவிட்ட இருந்து விலகி நாம் தமிழரை நோக்கி வராருன்னா உண்மையிலேயே திமுக தோல்வியின் பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்கு, நாம் தமிழர் வளர்ச்சியின் பாதையை போய்கிட்டு இருக்குங்கிறத இது காட்டுது. ரெண்டாவது, சர்புதீன் அப்படிங்கிற இந்த நபர், இந்த பேரே காட்டுது, அவர் ஒரு இஸ்லாமியர். அப்போ ஒரு இஸ்லாமியர் திமுகலேருந்து விலகி நாம் தமிழர் நோக்கி வராரு அப்படின்னா நாம் தமிழர் இஸ்லாமியர்களின் நம்பிக்கையை பெற்றுச்சு அப்படின்ன மாதிரி எடுத்துக்கலாம். இல்லைன்னா திமுக இஸ்லாமியர்களோட நம்பிக்கையை இழந்துருச்சு அப்படிங்கிறதையும் இது காட்டுது. ஏன்னா மோடியை சந்திச்சு ஸ்டாலின் சரணாகதி அடைகிறத இஸ்லாமியர்கள் விரும்பலை. பிஜேபியினுடைய கள்ள கூட்டணி வைத்திருக்கக்கூடிய கட்சியாக திமுக இருக்கிறதா அவங்க நினைக்கிறாங்க. உண்மையிலேயே இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு அரணா இருக்கக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சின்னு அவங்க நினைக்கிறனால தான் அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது. நாம் தமிழர் கூடாரம் காலி ஆயிருச்சு அப்படின்னு திமுக காரன் டமாரம் அடிச்சுக்கிட்டு இருந்தான். இன்னைக்கு திமுக கூடாரமே கொஞ்சம் கொஞ்சமாக காலியாகி கொண்டு இருக்கிறது. நாம் தமிழர்லேருந்து ஒரு அடிமட்ட உறுப்பினர், ஒரு சாதாரண தொண்டை விலகிட்டா கூட ஒவ்வொரு மீடியாவும் பிரேக்கிங் நியூஸ் போட்டு அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பானே. இன்னைக்கு திமுகவினுடைய கள்ளக்குறிச்சியினுடைய ஒரு பெரிய பொறுப்பில், மாவட்ட தலைவர் பொறுப்பில் இருந்து ஒரு விலகி நாம் தமிழர் நோக்கி சேர்ந்திருக்கிறாரே, அதை பற்றி ஒரு செய்தியை இந்த ஊடகம் வெளியிடலை. அதை விட கேவலம் மோடியை சந்திச்சு ஸ்டாலின் வராரு, ஏர்போர்ட்டில் வந்து நிற்கிறாரு. அத்தனை கேள்வி இந்த திமுக எழுதி கொடுத்துருக்கு. இந்த கேள்வியை மட்டும் கேளுங்கப்பா, கேட்குற மாதிரி கேளுங்க, அவர் பதில் சொல்கிற மாதிரி சொல்லுவாருன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசி வச்சு செட்டப்பு, பரீட்சையில் கொஸ்டின் ரிலீஸ் பண்ணுற மாதிரி செய்தியாளர்கிட்ட முன்னாடியே கேள்வி சொல்லி வச்சுட்டான். அப்படி சொல்லி வச்ச கேள்விக்கு அது சரியாக பதில் சொல்கிறாரா நம்ம முதல்வர் அப்படின்னு பார்த்தா, ஒன்றாவது கேள்விக்கு மூணாவது பதில் சொல்கிறாரு, ரெண்டாவது கேள்விக்கு ஒன்றாவது பதில் சொல்கிறாரு.
சீமான் பரமசிவன் பாத்திமா அப்படிங்கிற திரைப்படத்துக்கான இசை வெளியீட்டு விழாவில் கலந்துக்கிட்டாரு. எம்.எஸ். பாஸ்கரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசும்போது அண்ணன் சீமானை ரொம்ப பாராட்டி புகழ்ந்து பேசியிருக்கிறார். அவர் சொல்லும்போது சீமான் வந்து என்னுடைய பங்காளி அப்படின்னு உரிமையாக சொல்லியிருக்கிறார். மேலும் சீமான் அண்ணன் எடுத்த தம்பி திரைப்படத்தை நான் 100 தடவைக்கு மேலே பார்த்துருக்கிறேன். அன்னைக்கு திரைப்படம் மூலமாக திரையில் காட்டிய அவருடைய கோபம் இன்னைக்கு தரையிலும் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கார்.
ஒரு படத்தை வந்து 100 தடவைக்கு மேல நான் பார்த்துருக்கேன், இன்னும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், இன்னும் பார்ப்பேன். அந்த வசனங்கள் மூலமாக அந்த சீற்றத்தை பார்க்க முடிந்தது. இன்று நேரடியாக ஸ்டேஜில் பல ஸ்டேஜுகளில் அவருடைய சீற்றத்தை கேட்க முடிகிறது. என்னுடைய அன்பு பங்காளி, நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர், என்னுடைய பங்காளி, அன்பு பங்காளி சீமான் அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். செந்தமிழர் சீமான் அவர்களும் வந்திருப்பது மிகப்பெரிய மகிழ்ச்சி. இந்த படத்திற்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டும் ஆசீர்வாதமும் உங்களிடமிருந்து கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இரு மதங்கள் அப்படிங்கிறது இல்லாமல் தமிழர், நாம் தமிழர் அப்படின்னு சொல்லாமல் சொல்லியிருக்கிறார் இயக்குனர்.
எம்.எஸ். பாஸ்கர் வந்து ரொம்ப ஆர்வத்தோட அன்போட சீமான் அண்ணன் பக்கத்தில் அமர்ந்து அவரோட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டது இதெல்லாம் பார்க்கும்போது திரைத்துறையிலேயே பலர் அண்ணன் சீமான் மேலே மிகுந்த அன்பும் ஆதரவும் கொண்டவங்களாக இருக்கிறாங்கிறதெல்லாம் இது காட்டுது.
இது வீடியோஸ்க்கான தருணம். நீங்க எடுக்க ஆரம்பிக்கலாம்.
அதே சமயத்தில் நடிகர் விமல் அவர் ஒரு பிறமொழியாளர், அவர் வந்து தெலுங்கு பேசுகிறவர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். விமல் தான் இந்த படத்தோட ஹீரோவே, ஆனால் யாருமே அவரை கண்டுக்கல. இந்த விழாவின் நாயகனா சீமான் தான் பார்க்கப்பட்டார். இது விமலுக்கு எரிச்சலை ஏற்படுத்தியதா என்னன்னு தெரியல. அந்த நிகழ்ச்சி முழுவதும் அதிருப்தியிலேயே இருந்தார். மேடையில் பெரிய பெரிய நபர்கள்லாம் உட்கார்ந்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு நாகரிகம் கூட இல்லாமல் அவர் காலை ஆட்டிக்கிட்டே உட்கார்ந்துருந்ததும் பலரை முகம் சுளிக்க செஞ்சது.